அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வெளியாகக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான அனைத்து அறிவிப்புகளுமே அதற்குண்டான ப்ராப்பர் ஜிஓவோட டேட்டாவோட நம்மளுடைய நீதிமன்றங்கள் மூலம் வெளியாகக்கூடிய தீர்ப்புகளினுடைய நகல் அப்படின்னு தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து சில பேர் வந்து ரொம்ப நீண்ட கால மாதமாகவே கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட், அதாவது கிராம உதவியாளர், அந்த போஸ்ட்டுக்கு வந்து எப்போ அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு கேட்டே இருந்திருக்காங்க. நம்ம இதுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருந்திருக்கோம் ப்ரீவியஸாக, தமிழ்நாட்டில் எத்தனை வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதில் அஞ்சு வருடங்களுக்கு மேலாக காலியாக உள்ள போஸ்ட்டை மட்டும் முதல்ல ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. அந்த வேலைகள் வந்து அப்படியே நிற்கிது, ஸ்லோவாக இருக்குது, இன்னும் அதுக்குண்டான அறிவிப்பு வெளியாகவே இல்லை. இத்தகைய சூழ்நிலையில் இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த வாரம் வெளியிட்ட ஒரு அரசு ஆணை தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த அரசு ஆணை எண் என்ன பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு. இந்த அரசு ஆணையை வந்து வெளியிட்ட டிபார்ட்மெண்ட் வந்து Revenue and Disaster Management Department, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. அதில் என்ன போட்டிருக்குன்னா அப்ஸ்ட்ராக்டில் Public Services Revenue and Disaster Management Department Village Administration Special Rules for the Tamil Nadu Village Assistant Service Amendments. அப்போ இதாவது தமிழ்நாடு வில்லேஜ் அசிஸ்டன்ட் சர்வீஸில் அந்த அவங்களில் வந்து ஸ்பெஷல் ரூல்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜிஓ வெளியான நாள் வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ரெண்டு மிக முக்கியமான ரூல்ஸ் என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் நம்பர் ஆறு அண்டு பதினொன்று respectively of the special rules of for the Tamil Nadu Village Assistant Service. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனி வருங்காலங்களில் இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேக்கண்ட்டுக்கு அறிவிப்பு வெளியாகும் போது ஏற்கனவே வெளியான அறிவிப்பு பதிலாக ரெண்டு விதிகளை மாற்றம் பண்ணி அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு போட்டுறாங்க. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் கெஜெட்டில் என்ன இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க, என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா, In exercise of the powers conferred by the proviso to Article three zero nine of the Constitution of India, the Governor of Tamil Nadu hereby makes the following amendments to the special rules for the Tamil Nadu Village Assistant Service.
அந்த ஸ்பெஷல் ரூல் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க மாற்றுறது வந்து கல்வி தகுதி. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, no person shall be eligible for appointment to the post unless he has appeared for the secondary school leaving certificate examination in recognised school with Tamil as one of the subject. அதாவது டென்த்து நீ டென்த்தில் நீங்கள் பத்தா பத்தாவது ப டென்த்தில் நீங்கள் தமிழை ஒரு பேப்பராக எழுதி தேர்ச்சி பெறாத எவருமே இந்த போஸ்ட்டுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. டென்த்தில் தமிழை ஒரு தமிழ் மொழியை ஒரு பேப்பராக எடுத்து படிக்காத, தேர்ச்சி பெறாத யாரும் இந்த இதுக்கு வந்து அது தகுதி இல்லைங்கிறாங்க. அதான் என்ன சொல்கிறாங்க, no person shall be eligible for appointment to the post unless he has appeared for the secondary school leaving certificate examination. ஓகேங்களா? இது வந்து ஒன்று. இது அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, amendment two, provided that no application for transfer from any person shall be entertained unless he has completed not less than five years of service from the date of his appointment. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ண, குறை அஞ்சு வருஷத்துக்கு கண்டிப்பாக அவங்க ஒர்க் பண்ணி ஆகணும், அதுக்கடையில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து கிடையாது அப்படின்ட்டாங்க. இதுதான். இது வந்து நம்ம ரொம்ப அதாவது குரூப் ஃபோரு கீழே உள்ள இப்போ போஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணி ஆகணும். இப்போ நீங்கள் வந்து ஓஏவாவோ இல்லை ஃபீல்டு அசிஸ்டண்ட்டாவோ நீங்கள் ஒர்க் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் குரூப் ஃபோர் லெவலுக்கு உண்டான அந்த போஸ்ட்டுக்கு போக முடியும். அது மட்டும் இது வந்து இது வந்து போஸ்ட்டு மாறுறதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, no application for transfer from any person shall be entertained the entertained unless he has completed அஞ்சு வருஷத்துக்கு குறையாமல் அவங்க என்ன அது ஒர்க் பண்ணியிருந்தால் தான் அப்பாயின்மெண்ட் ஆன டேட்லேருந்து அஞ்சு வருஷத்துக்கு குறையாமல் அவங்க ஒர்க் பண்ண வந்தாங்கன்னா அது மட்டும்தான் அவங்களுக்கு என்னது அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க, ஒரு பதிவை வந்து பதிவு பண்ணுறாங்க. இதுதான் இதனுடைய டீட்டெயிலு. ஸோ இது வந்து அடுத்து வெளியாக எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் இந்த ஜிஓ போயிருக்கும். ஸோ ஜிஓ பாருங்கள். இந்த கூடிய விரைவில் இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுன்னு அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு நினைக்கிறேன்னா ஜியோவில் மாற்றி விட்டுருக்காங்க. அதில் வெளியாக வாய்ப்பு இருக்குது. வெளியாகனே கண்டிப்பாக நான் அதே வீடியோ அப்லோட் பண்ணுவோம் டீட்டெயில்டாக. Thank you.